அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமான அஸ்ஸுமர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஒன்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் இஸ்லாத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வை பற்றி பேசுகிறான். இறைவன் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் ஏற்றத்தாழ்வை மக்களுக்கு மத்தியில் பார்க்கிறான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு வசனம். பொதுவாக இன்றைக்கு உலகத்தினுடைய யதார்த்தத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏராளமான விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்பவர்களாக இருக்கிறார்கள். பிறப்பால் பார்ப்பார்கள், மொழியால் பார்ப்பார்கள், அல்லது நிறத்தால் பார்ப்பார்கள். இப்படி பலவிதமான ஏற்றத்தாழ்வுகள் இன்றைக்கு உலகத்தில் பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா குறிப்பிட்ட இந்த மொழியை பேசுபவர்கள் தான் சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், மற்ற மொழியை பேசுபவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்கள் என்கின்ற ஒரு பார்வை பல மக்களிடத்தில் இருக்கிறது. அதே போன்று பிறப்பால் நான் சிறந்தவன், நான் பிறக்கும் பொழுதே இந்த இனத்தில் பிறந்தேன், அதனால நான் சிறந்தவன், நீ பிறக்கும் பொழுதே இந்த இனத்தை சார்ந்ததாக பிறந்த, அதனால நீ தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. அதே போன்று நிறத்தை வைத்து வெள்ளையாக இருப்பவர்கள் தான் சிறந்தவர்கள், கருப்பர்கள் அனைவரும் தாழ்ந்தவர்கள், இப்படி ஏராளமான வகையில் பிறப்பை வைத்தும் மொழியை வைத்தும் அவர்களினுடைய நிறத்தை வைத்தும் ஏற்றத்தாழ்வை இன்றைக்கு உலக மக்கள் பல பேர் இன்றைக்கு நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் திருமறை குர்ஆனோ நம்முடைய இஸ்லாமிய மார்க்கமோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்றத்தாழ்வை ஒருபோதும் பார்க்காது. நம்முடைய தோற்றமோ நாம் பேசக்கூடிய மொழிகளோ அல்லது நாம் பிறந்திருக்கக்கூடிய இனமோ அது நம்ம சிறந்தவனாக மாற்றுவதோ அல்லது நம்மை தாழ்ந்தவனாக மாற்றுவதற்கோ அதற்கு எந்த விதமான ஒரு காரணமும் கிடையாது. ஆனால் இறைவன் எதில் ஏற்றத்தாழ்வை பார்க்கிறான் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பல முறை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஏற்றத்தாழ்வை சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முறை அரபா பேருரையில சொல்லும் பொழுது கூட அரபியின் ஓல அரபியின், ஒரு அரபிக்கு அரபியர் அல்லாதவர் என்பதும் ஒரு அரபியர் அல்லாதவருக்கு அரபியர் என்பதும் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. அரபியர்கள் தான் சிறப்பு கிடையாது. பேசுகிற மொழியை வைத்து நீ சிறந்தவன் நான் சிறந்தவன் என்றெல்லாம் முடிவெடுக்கவே முடியாது என்று சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள், இல்ல தக்வா, இறையச்சத்தை தவிர. இறையச்சத்தில் தான் ஒருத்தன் சிறந்தவனாக முடியும், ஒருத்தன் தாழ்ந்தவனாக முடியும். ஒருவர் இறைவனுக்கு அதிகமாக அஞ்சுகிறாரா, நிச்சயமா அவர்தான் உயர்ந்தவர். ஒருத்தர் இறைவனுக்கு அஞ்சாமல் எல்லா தவறுகளையும் சர்வ சாதாரணமாக செய்கிறாரா, அவர் இறைவனினுடைய பார்வையில் தாழ்ந்தவர். இந்த திருமறை குர்ஆனினுடைய வசனத்தில் இறைவன் வேறு ஒரு ஏற்றத்தாழ்வை சொல்லி குறிப்பிடுகிறான்.
வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்கின்ற ஒரு கேள்வி அல்லாஹ் எழுப்புகிறான். இப்பொழுது இறைவனுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இறைவன் நம்முடைய தோற்றத்தை பார்க்கவும் கிடையாது. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். இறைவன் உங்களுடைய தோற்றத்தையே செல்வங்களையே பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். உங்களுடைய உள்ளத்தையும் செயல்பாடுகளையும் பார்ப்பான். உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதா, செயல்பாடுகளில் நன்மை இருக்கிறதா, எந்த அளவுக்கு இருக்கிறார் என்பதை மாத்திரம்தான் இறைவன் பார்த்து இவனுடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறது, இறைவனை அன்புகிறான், ஏராளமான நன்மைகளை செய்கிறான், இவன் சிறந்தவன், இவனுடைய உள்ளத்தில் இறையச்சம் கிடையாது. இறைவன் உள்ளத்தையும் செயல்பாடுகளையும் தான் பார்ப்பான். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் சிறந்தவராக வேண்டும் என்றால் கல்வியை கற்றுக் கொள்ளுங்கள், அதிகமாக கல்வி ஞானத்தை கற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நிச்சயமாக சிறந்தவர்களாக ஆக முடியும் என்று நபி அவர்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய நுணுக்கத்தை சொல்லித் தந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே திருமறை குர்ஆன் பல இடங்களில் இந்த கல்வியை பற்றி போதித்துக் கொண்டே இருக்கிறது. ஏன் திருமறை குர்ஆனினுடைய முதலாவது வசனம் இறைவன் வேத வழி என்று நபி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆரம்ப வசனமே இக்ரா, நீங்கள் படிங்கள் என்றுதான் இறைவன் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த படிப்பு கல்வியை நாம் கற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனா என்ன தெரியுமா பிரச்சனை? நம்மில் பல மக்கள் கத்துக்கிட்டு தான் இருக்கும். ஒன்று ஏதாவது ஒன்றை படித்து கற்றுக்கொள்ள முடியும், இல்லை யாராவது பேசுவதை கேட்டு கற்றுக்கொள்ள முடியும். இப்படி ஏராளமான வகையில் நம்ம கத்துக்கிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, கத்துக்கிட்டது எல்லாமே ஒரு சில நிமிடங்களுக்கு அப்புறமா நம்ம மறந்து போய் விடுகிறது. ஒரு பயானம் கேட்போம், அந்த பயான்ல ஒரு நான்கு நன்மைகளை சொல்றாங்க. இந்த ஒரு நான்கு நன்மைகளை செஞ்சோம்னா நம்மளால மறுமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். நம்மளும் கேட்டிருப்போம், கேட்டுட்டு ஒரு ஆர்வம் வந்திருக்கும், நாலு நன்மை சொல்லி கொடுத்துட்டார், இந்த நாலு நன்மை நம்ம இனிமே கடைபிடிப்போம், நம்ம உண்மையிலே ஒரு வெற்றியாளராக மாறிட முடியும் அப்படின்னு நினைப்போம். ஜும்மா பயான்ல கேட்கிறோம் வச்சுக்கோங்க, ஜும்மா பயான் முடிச்சு ரெண்டு ரெண்டாய் பின்சுன தொழுதுட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் பேசிட்டு வெளியே போய் வண்டி எடுப்போம். அந்த நாலு நன்மை என்னன்னு தெரியாது, நாலுல ரெண்டு தான் ஞாபகம் இருக்கும், அடுத்து ரெண்டு மறந்து போயிடும். குறுகிய நேரத்துல நாம் கற்றுக்கொள்வதையெல்லாம் மறப்பவர்களாக பல மக்கள் இருக்கிறோம். என்ன ரெண்டுல மறந்துட்டோமே, திரும்ப வண்டியில வீட்டுக்கு போய் சாமி பார்த்தோம்னா ஞாபகம் வந்து மறந்து மொத்தமாக அனைத்தையும் மறந்தவர்களாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை பல மக்களிடத்தில் இருக்கிறது. உண்மையிலேயே ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கான தந்திரம் என்னவென்று நம்முடைய திருமறை குர்ஆன் நமக்கு போதிக்கிறது. ஆரம்பத்திலிருந்து அனைத்து விதமான சட்டத்திட்டங்களையும் குர்ஆன் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, முதல்ல நம்ம உன்னை கத்துக்கிட்டோம்னா அதை பிற மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்தில் இருந்து ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை பிற மக்களிடத்தில் எடுத்து சொல்லுவீர்கள். நாம் மட்டும்தான் எல்லாத்தையும் கத்துக்கணும், எல்லாத்தையும் நம்ம மட்டும் கத்துக்கிட்டே இருந்தோம்னா பெரும்பான்மையான விஷயத்தையும் மறந்து விடுவோம். நம்ம இன்னைக்கு ஒண்ணு கத்துக்கிட்டாலும் அதை அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுத்தால் அது நம்முடைய வாழ்க்கையில மறக்கவே மறக்க மாட்டோம். ஒரு நல்ல முறை சொல்லிக் கொடுக்கிறோம், ஏதாவது ஒரு மார்க்கத்தினுடைய சட்டத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். சொல்லிக் கொடுக்கும் பொழுது கேட்பவர் புரியாமல் ஒரு சில கேள்வியை கேட்டு அதற்கு நம்ம விளக்கம் கொடுத்தோம்னா நாம் கற்றுக்கொண்ட விஷயத்தை நாம் மறப்பதற்கு சிரமமாகிவிடும். நம்முடைய நம்முடைய மூளையிலிருந்து அது மறப்பது என்பது ஒரு கடினமாக மாறும். நாம் காலாகாலத்திற்கும் அதை நினைவு வைத்திருப்போம். அதற்கு அடுத்து என்ன தெரியுமா? நாம் கற்றுக்கிட்டதை எல்லாம் செயல்முறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது அடிப்படை என்னன்னா, நம்ம பிற மக்களிடத்துல சொல்வதற்கு முன்பாக ஒரு நல்ல நம்மளை பத்தி கற்றுக்கிட்டோம், படிச்சோம் அல்லது பயானை கேட்டு கற்றுக்கொண்டோம். இப்படி கற்றுக்கொண்ட விஷயத்தை பிற மக்களுக்கு சொல்வதற்கு முன்பாக அதை செய்பவனாக நாம் இருக்க வேண்டும். செய்யாததை பிற மக்களுக்கு ஏவக்கூடாது. ஒரு நல்ல முறை கத்துக்கிட்டோமா, நூறு முறை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு நன்மை. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை நூறு முறை சொன்னால் இவ்வளவு நன்மைகளை ரசூலுல்லாஹி தந்திருக்கிறார். இதை பிற மக்கள்கிட்ட சொல்லலாம் போறோம். பிற மக்கள்கிட்ட சொல்வதற்கு முன்பாக நாம் அதை செய்பவர்களாக இருக்கணும். நம்ம நூறு முறை செஞ்சுட்டு அந்த அது போன்ற திக்ருகளை நூறு முறை சொல்லி பார்த்துட்டு இவ்வளவு நன்மை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டு பிற மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அது நம்முடைய நினைவை விட்டு போகவே போகாது. மிக நீண்ட நாட்களுக்கு அது நமக்கு ஞாபகம் இருக்கும். இப்பொழுது நாம் ஒரு கல்வியாளராக மாறிவிடுவோம், இறைவனிடத்தில் சிறந்தவர்களாக மாறிவிடுவோம். ஆக கல்வியாளர்கள் சிறந்தவர்கள் என்றால் அவ்வப்போது காதில் கேட்டுட்டு அடுத்த நொடியை மறப்பவர்கள் கல்வியாளர்கள் கிடையாது. நாம் கேட்ட விஷயத்திலிருந்து படிப்பினை பெற்று அதை செயல்முறைப்படுத்தி அதை பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லி நாம் அதை காலாகாலத்திற்கு நினைவு வைத்து செயல்முறையில் படுத்திக் கொண்டே இருந்தால் நிச்சயமாக நாம் சிறந்தவர்களாக ஆக முடியும். ஆக வருகின்ற காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக கல்வியை தேடி கற்றுக்கொண்டு யார் ஒருவர் கல்வியினுடைய பாதையில் பயணிக்கிறாரோ அதன் மூலமாக இறைவன் அவருக்கு சுவனத்தினுடைய பாதையிலே சாத்துவான். அப்படி சுவனத்தினுடைய பாதையிலே சாத்துவதற்கு தகுதி படைத்த மக்களாக இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.